Hello friends, welcome back to Pranesh real estate. திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடிக்கு பக்கத்தில் நம்மளுக்கு ஒரு 4 ஏக்கர் 50 சென்ட் சுத்தமான செம்மண் பூமி, கிணறு மற்றும் இலவச மின்சாரம் பங்கு வந்துடும். சரிங்களா? ரெண்டு தோட்டத்துக்கு ஒரு கிணறும் ஒரு சர்வீஸும் பங்கில் வரும். கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸ் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கம்மியான விலையில் சுத்தமான செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தமாக 4.5 ஏக்கரு. இந்த இடம் எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னிவாடி பைபாஸ் இருக்குது பார்த்தீங்களா? 4 வே புதுசாக போட்டுருக்க 4 வே. அந்த 4 வேலேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1/4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மண்பாதையில் இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. வெறும் 1/4 கிலோமீட்டர் தாங்க, ரொம்ப இல்லை. புதுசாக போட்டுருக்க 4 வேலேருந்து வெறும் 1/4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். இன்றைக்கி அந்த 4 வேல பார்த்தீங்கன்னா ஒரு சென்டின் விலையானது 4 லட்சம் 5 லட்சம் சொல்கிறாங்க. பைபாஸ் மேலே, பைபாஸ்லேருந்து ஒரு 4 தோட்டம் தள்ளி இந்த இடமா நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்கு. நல்ல மலை அடிவாரத்தில், மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் வந்து இந்த இடம் நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்கு. நல்லா செம்மண் பூமி. இந்த வீடியோவில் காட்டுறேன், மண்ணை பாருங்கள். சேம்பருக்கு இந்த மண்ணை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். செங்கக்கால் வாசலுக்கு யூஸ் பண்ணலாம். நல்ல மலை அடிவாரத்தில் இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அப்படியே ஒட்டியே இந்த இடம் நமக்கு அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் தென்னந்தோப்பு, அப்புறம் வாழை, இந்த மாதிரி நிறைய விவசாயம் பண்ணுறாங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த விவசாயம் பண்ணல. நீங்கள் வாங்கி இந்த இடத்த ரொட்டேட்டர் விட்டு உழுது நீங்கள் விவசாயத்துக்கு கொண்டு வந்துக்கலாம். இந்த இடத்த ஒட்டி அடுத்த பொலியில் ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான் இருக்குது, ஈல்டோடு இருக்குது. இந்த இடத்துக்கு நான் வீடியோ ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி கிணறு சர்வீஸ் வந்து நம்மளுக்கு கூட்டில் வந்துடும். விவசாயத்துக்கு ஏற்ற இடங்க. இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 16 லட்ச ரூபா விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். விலை வந்து குறைச்சி பேசிக்கலாம். ஒரு ஏக்கர் 16 லட்சம். எவ்வளோ தூரம் முடியுமோ நேரடி சிட்டிங்கில் வந்து நான் விலை குறைச்சி பேசி உங்களுக்கு முடிச்சு கொடுக்குறோம். டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சிங்கிள் ஓனர் கையெழுத்து தாங்க. பட்டா பத்திரம் எல்லாமே இருக்குது. இந்த இடத்துக்கு எந்த ஒரு வில்லங்கமும் இல்லை. வில்லங்க சான்றிதழ் எல்லாமே நம்ம எடுத்து வீடியோ காப்பி, ரிஜிஸ்டர் காப்பி ஃபுல்லாகவே நம்ம எடுத்து கையில் வச்சுருக்கோம். நேரில் வந்து இடத்த பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். ஒரு நல்ல மலை அடிவாரத்தில் ஒரு இயற்கை சூழலில் இருக்கணும்னு நினைப்ப ஃபார்ம் ஹவுஸ் இந்த மாதிரி போட்டு இருக்கணும்னு நினைக்கிற நம்ம பையர்ஸுக்கு இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இடம் வந்து கொஞ்சம் மேடான பகுதியாக இருக்குது. மண் அள்ளி நம்ம சேல்ஸ் பண்ணலாம். சரிங்களா? மண் அள்ளி சேல்ஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு அதில் மண் இருக்குது. நீங்கள் போடுற காசுக்கு மண்ணவே நீங்கள் அள்ளி விற்றுறலாம். இப்போ ஹைவே போகிறனால ஹைவே ரோடுக்கு வந்து அதிகமாக மண்ணெல்லாம் இப்போ வாங்குறாங்க. மண்ணுக்கு பகுதி அள்ளி பகுதியை விற்றுட்டு மேட்டை பூரா கரைச்சி விற்றுட்டு மிச்சத்தை நீங்கள் விவசாயம் பண்ணிக்கலாம். இந்த ஏரியாவில் தண்ணியை பொறுத்த வரைக்கும் வாட்டர் சோர்ஸ் நல்லாவே நமக்கு அமைஞ்சிருக்குங்க. வெறும் ஒரு 200 அடியில் நம்மளுக்கு வேண்டுற அளவுக்கு தண்ணி கிடச்சிரும். பக்கத்தில் தென்னந்தோப்பு இருக்குது பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புக்குள்ள ஃபுல்லாக வாழை போட்டிருக்காங்க. தண்ணின்றது பார்த்திங்கன்னா அவ்வளோ தண்ணி இருக்குது. இந்த இடத்துல இருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ். பைபாஸ்லேருந்து நம்மளுக்கு வெறும் 1/4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு 20 அடி மண் பாதையோடு வந்துடும். போக்குவரத்துக்கு காரு, பைக்கு, லாரியே உள்ள தோட்டத்தில் வந்துடும். அந்த அளவுக்கு நம்ம பாதையுமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிறது நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, இப்போ 4.5 ஏக்கர் அந்த இடத்த ஒட்டி இருக்கக்கூடிய பொலியில் இருக்கக்கூடிய தென்னந்தோப்புங்க. பார்த்தீங்கன்னா காயெல்லாம் ஒவ்வொரு காயும் சரியான சைஸில் இருக்குது. அப்படி ஒரு காய் அப்படியே அரை கிலோவுக்கு பக்கம் வரும்ல உரிகாய் வச்சோம்னா. நம்ம இடத்த ஒட்டியே இருக்குது. இப்போ ஏன் நான் இந்த தென்னந்தோப்பு உங்களுக்கு காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம பார்க்குற இடம் வாங்க போகிற இடம் வேறு. பட் ஏன் பக்கத்தில் தென்னந்தோப்பு காட்டுறேன்னா, ஸோ அக்கம் பக்கத்தில் உங்க எந்த அளவுக்கு விவசாயம் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குன்றது உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அதனால தான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். பாருங்கள், தண்ணி ஓடி இருக்குது பார்த்தீங்களா? பக்கத்து தோட்டத்தில் தண்ணி ஓடி இருக்குது. கிணத்துல. கிணத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணி மேலாக கிடக்குங்க. உங்களுக்கு அதே பங்கு இப்போ உங்களுக்கு இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பங்கு கிணறு, பங்கு சர்வீஸ் ரெண்டுமே வந்துடும். அதனால் உங்களுக்கு எந்த ஒரு வாட்டர் சோர்ஸுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் புதுசாக போர் போடணுன்ற அவசியம் கிடையாது. சர்வீஸ் எடுக்கின்ற தேவையும் வராது உங்களுக்கு. இதில் எல்லாமே இருக்கனால உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நேரில் வாங்க, நேரில் இந்த இடம் பாருங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு விலை கம்மி பண்ணி பேசி உங்களுக்கு கொடுக்குறோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் அக்ரிமெண்ட் கேட்குறவங்க நம்ம வீடியோ லிங்க் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே வர்ஸ், நன்றி, வணக்கம்.